இந்த இட்லியோட ஹிஸ்டரி வந்து காஞ்சிபுரம் வரதராஜர் கோயில் இருக்குல்ல, அதாவது அத்தி வரதர் சொல்றாங்க, அந்த கோயிலோடைய குக்கு அவர் வந்து கடவுளுக்கு வந்து டிஃப்ரெண்டா ஏதாவது ஒன்று படைக்கணும், ரெகுலரா எல்லா இடத்துலயுமே செய்யற மாதிரி ஏறக்குறைய ஒரு அறுநூறு வருஷங்களுக்கு முன்னாடி.
ஆமா. ஆமா. ம். ம், ம். ஆ. ஆ, இன்னைக்கு காஞ்சிபுரம் இட்லி.
காஞ்சி போன இட்லியா?
காஞ்சிபுரம் காஞ்சிபுரம் இட்லி.
காஞ்சிபுரம்.
மிளகாப்பொடி இந்த இதுக்கு என்ன நான் போட்டுக்கிறேன் பாரு. மிளகா, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, சீரகம், மிளகு, ஏதோ பெருங்காயம்.
ம் ம் எல்லாம் என்னென்ன அளவு?
அளவு இது வந்து ஐம்பது கிராம், ஐம்பது கிராம், ஐம்பது கிராம்.
ஆ இப்போதைக்கு ம் அது நம்ம பிளேட்ல தனியா வச்சிருக்கீங்களா?
இப்போ கொஞ்சம் போடுறது இப்போதைக்கு.
அது என்னத்துக்கு?
இது வந்து தாளிக்கும், அந்த இட்லி தாளிக்கும் முந்திரி.
ஸோ காஞ்சிபுரம் இட்லிக்கான வேலை நடந்துட்டு இருக்கு.
ம் அது வந்து
ம்
இவ்வளோ நாளாக வந்து இந்த ஒயிட் ரைஸில் ஒயிட் அரிசியில் தான் செய்வோம்.
ஆ
புழுங்கல் அரிசி, பச்சரிசி, உளுத்தம் பருப்பு போட்டு. இது வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசி இருக்குல்ல, சரி ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ஆமா,
அதில் வந்து சரி ஆரோக்கியமாகவும் இருக்கும் சொல்லிட்டு தான் சரி ட்ரை பண்ணி பார்க்கலான்ட்டு தான்.
ஆரோக்கியத்தையும் ஏற்கனவே அரைச்சிட்டீங்களா அந்த மாவை?
ஆ அரைச்சிட்டு.
ம் இந்த மாவு அரைக்கிறது ஆ
அதாவது ரெண்டு ஆழாக்கு கருவ கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, ஒன்றரை ஆழாக்கு புழுங்கல் சாப்பாட்டு அரிசி, ஒன்றரை ஆழாக்கு பச்சரிசி, ஆழாக்குக்கு ஆழாக்கு ஒரு கைப்பிடி உளுத்தம்பருப்பு.
ம்
ஏன்னா உளுத்தம்பருப்பு கொஞ்சம் இதாக இருந்தால் தான் இட்லிக்கு நல்லாயிருக்கும், இந்த மாதிரி இட்லிக்கெல்லாம். சரி இப்போ மிளகா பொடிக்கு பார்ப்போம். நான் எல்லாம் ஒன்றாத்தையே போட்டு சும்மா வெறும் இதை அரைக்கிறேன், எண்ணெய்லாம் ஊற்றலை.
ஆ அடுப்பையாவது பத்த வச்சீங்களா?
ஓ பற்ற வச்சுட்டேனே,
அதே ஏன் பார்த்துனே சொல்றீங்க?
ஐயோ ஐயோ.
திடீர்னு ஒரு சந்தேகம் தான்.
நல்லா பொன்னிறமா வர வரைக்கும் வதக்கணும் இல்ல?
அந்த இட்லிக்கு இந்த மிளகா பொடி தான் நல்லாயிருக்கும்.
சட்னி எல்லாம் காட்டிலும்.
சட்னி வந்து புதினா சட்னி நல்லாயிருக்கும்.
ம்
சரி புதினா இல்லை இப்போதைக்கு, சரி மிளகா பொடியாக இருக்கலாம்.
வீட்டுல இருக்கிறத வச்சு டக்கு டக்குன்னு செய்யற மாதிரி ஒரு
ம் அதான்.
காஞ்சிபுரத்தில் அந்த இட்லி வாங்கினா அந்த மிளகா பொடி போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி தருவாங்க.
அது ஒரு மாதிரி மந்தார இலையில வச்சு தராங்க.
ஆமாம், மந்தார இலையில.
ம். அது ஆக்சுவலா அவங்க அந்த மந்தார இலையில வச்சு தரும்போது அதை பார்க்கவே நமக்கும் சாப்பிடலாம் போல தோணும்.
ம்.
ஏன்னா அந்த ஒரு பேக்கிங்கே அப்படி இருக்கும்.
ஆமாம், அது நானூற்றி ஐம்பது ரூபாய் நோ, இவ்வளோ பெருசாக இருக்கும் அது.
ஆஹா.
தையலை இந்த இலை வச்சு வச்சு அது ஊற்றுவாங்க.
ஆ. ஆ, ஆ, ஆ. எவ்வளவு பெருசா இருக்கும் அந்த இட்லி?
அது இவ்வளோ பெருசு இருக்கும், இவ்வளோ பெருசாக இருக்கும்னு நினைக்கிறேன். நானூற்றி ஐம்பது ரூபாவோ ஐநூறுரூபாவோ.
ஒரு முழம்
ஆ, ஒரு முழத்துக்கிட்ட இருக்கும்.
மல்லிப்பூ இட்லி. ஒரு முழம் போடுங்க அப்படின்ற மாதிரி.
இதில் கருவேப்பிலை கொஞ்சம் காஞ்ச கருவேப்பிலை இருந்தால் கூட போடலாம்.
ஆ, ஆ.
சரி, என்கிட்ட இப்போ கடையில் பச்சையாக இருக்கா,
அதுவும் இல்லை நமக்கு.
ம்.
அது ஒரு ரெண்டு நாள் எடுத்து வைக்க முடியாது, ஈரம் வாங்க ஈரத்தோட போட்டால்.
ஓ, காஞ்சது தான் போடணும்.
காஞ்சதுன்னா ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் ஆகி இந்த இருந்துச்சுக்கோ, கொஞ்சம் ட்ரையாக இதாக போட்டால் நல்லாயிருக்கும்.
ட்ரையா இருக்குமே ஒரு மாதிரி.
ஆனால் போடலாம் நினச்சா போடலாம். சரி வா, இது வந்து இப்போவே காலி ஆகிடும்
அது அந்த ஃபிளேவர் நமக்கு ஒரிஜினலா கிடைக்காது. எது?
இந்த மிளகா பொடி இந்த இட்லிக்கு.
அந்த குவான்டிட்டி அவ்வளவுதான்.
ஆமாம், சரி, இப்போதைக்கு நான் இது கொஞ்ச நேரம் ஆறட்டும். ம்,
ம்.
பெருங்காயம் போட்டு அரைச்சிக்கலாம்.
அடுத்து இட்லிக்கான வேலை உடனே ஆரம்பிப்பீங்களா? அப்படி?
ம், இது தேங்காய் சீவிக்கிட்டு.
ஆ.
தயவு செஞ்சு உடனே ஆரம்பிங்க.
ஏன்பா
பசி அவன் வயித்தை கிள்ளுது.
அப்படியா?
ஆமா, வாசம் அவன் மூக்க கொல்லுது.
கொள்ளு கொள்ளும்.
என் வயிறு இட்லி வேணும்னு சொல்லுது.
இப்போ இது நெய் நெய் கூட ஊற்றிக்கலாம், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
ஆ ஊத்துங்க, நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், ஊத்துங்க.
நெய் இல்லை கொஞ்சமாக வெளி ஒன்றும் தடவிக்கலாம் பாத்திரத்தில்
நெய் எதுல ஊத்தணும்ன்றீங்க ஆக்சுவலா?
தாளிக்கிற பத்தியா, அப்போ ஊற்றுனாலும் நல்லா தான் இருக்கும்.
ஆமா. ஆ.
அது வெளியெல்லாம் கட்டுப்படி ஆகாது, கடையில் விற்கிறவங்களுக்கு கட்டுப்படி ஆகாது. நம்ம வீட்டில் செஞ்சாலும் தாளிச்சா அது டேஸ்ட்டாக இருக்கும், சுவை சுவைக்கு நல்லாயிருக்கும்.
கூடுதல் சுவைக்கு அது ஒரு டேஸ்டா இருக்கும்.
ஆனால் எண்ணெயை நான் ஊற்றிக்கிறேன்.
தேங்காய் இவ்வளோ பெருசு பெருசா வருது, ஓகேவா?
ஆ, பரவாயில்ல பரவாயில்ல. கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, மிளகு, சீரகம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, முந்திரி, பெருங்காயம், தேங்காய்.
கடலை பருப்பு இதெல்லாம் அந்த இட்லிக்கான தாளிப்புகள்.
ம், பெருங்காயம்.
இந்த தாளிப்புகளை மாவுல கொட்டணுமா?
ஆமாம்.
மிளகா பொடி இறக்கிறீங்களா?
ம். மூணு பூண்டு.
இந்த மிளகா பொடியோட வாசனை தனித்துவமா இருக்கே.
மாவு இப்படி தான் இருக்கணும், கொஞ்சம் கட்டியாக. இப்போ தேங்காய் போடுறேன்.
இதுல முடக்கத்தான்லாம் சேர்த்துக்கலாமா?
அது தோசைக்கு தான்,
இதுக்கு செட் ஆகாது.
இது காசெட்டாக.
இட்லி ஊத்துற தட்டுல நெய். இந்த இட்லியோட ஹிஸ்டரி வந்து காஞ்சிபுரம் வரதராஜர் கோயில் இருக்குல்ல, அதாவது அத்தி வரதர் சொல்றாங்க, அந்த கோயிலோடைய குக்கு அவர் வந்து கடவுளுக்கு வந்து டிஃப்ரெண்டா ஏதாவது ஒன்று படைக்கணும், ரெகுலரா எல்லா இடத்துலயுமே செய்யற மாதிரி புளியோதரை அந்த மாதிரிலாம் இல்லாத டிஃப்ரெண்டா எதனா ஒன்று படைக்கணும்னு முடிவு பண்ணிட்டாரு.
ஆமாம் ஆமாம். ம் ம் ம். ஆ. ம் ம். ம்ஹும்.
முடிவு பண்ணவரு என்ன பண்ணலாம் அப்படின்னு தோணும் போதுதான் அவருக்கு இந்த இட்லி இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம்னு தோணிருக்கு.
ம் ம்.
எப்போனா விஜயநகர பேரரசு இருந்ததுல பதினாலாம் நூற்றாண்டுல இருந்து பதினேழாம் நூற்றாண்டுக்குள்ள அந்த டைம்ல பண்ணியிருக்காரு.
ம் ம். ம் ம்.
அதாவது இப்ப நம்ம இருபத்தி ஓராம் நூற்றாண்டு இருக்கோம்,
ம் பா ஆ.
ஏறக்குறைய ஒரு ஆறுநூறு வருஷங்கள்.
ம்
ஆறுநூறு வருஷத்துக்கு முன்னாடி கடவுளுக்கு நம்ம டிஃப்ரெண்டா எதுனா ஒண்ணு பண்ணணும்ட்டு பண்ணியிருக்காரு.
ம். ஓஹோ, எல்லாத்துக்கும் ஒரு வரலாறு இருக்குது.
ஒரு வரலாறு இருக்கு.
ஆமாம்.
எத்தனை வருஷம்?
ஏறக்குறைய ஒரு ஆறுநூறு வருஷங்களுக்கு முன்னாடி கடவுளுக்கு நம்ம வித்தியாசமா எதனா ஒண்ணு பண்ணுவோம்.
நல்லா தண்ணி காஞ்ச பிறகு இட்லி ஊற்றி வைங்க, அப்போ கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
அது அவங்க பாரம்பரிய முறையில செய்யும் போது எப்படி செய்வாங்கன்னா, இதுக்குன்னே வந்து கல்லால செய்யப்பட்ட ஒரு பிரத்யேகமான ஒரு ஒரு பொருட்கள் இருக்குமா அடுப்பாங்கரை இதுக்குன்னே அந்த காலத்து முறைப்படி.
ஆ. ம் ம். ஆஹா. ஆ ஆ.
அதுல வந்து மூங்கில் இருக்குல்ல, மூங்கில் நீங்க சொன்னீங்களே, ஆனா
ஆமாம். மூங்கில் தான். அந்த மூங்கிலுக்குள்ள இந்த தை மந்தார இலையை வச்சு இப்படி இப்படி அடுக்கி அடுக்கி வருவாங்க.
ஆஹ் உம்
அடுக்கி வந்து அப்படியே நல்லா நிறைய ஊத்துறாங்க மாவு.
ஆஹ்
ஒரு ஜோடத்துல ஜக்கு இருக்குல்ல, ஜக்குல ஊற்றுவாங்க. ஊற்றி ஒரு இட்லி பாத்திரம், நான் பார்த்தது இட்லி பாத்திரம் இவ்வளோ பெருசாக இருக்கும், பித்தளை வச்சு அடுக்கின்னு வருவாங்க.
ம்.
இப்படி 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 அடுக்கி.
அந்த காலத்துக்கு ஏத்த மாதிரி அப்ப எதனா இருந்திருக்கும், பாறையில எதனா இருந்திருக்கும்.
ஆ ஆமா.
நீங்க மந்தார இலைன்னு சொல்றீங்களே, அந்த மந்தார இலையும் இப்ப மாற்றப்பட்டதுதான்.
ம் ம் ம்.
அப்ப எப்படி பண்ணிருக்காங்கன்னா வாழை இலையில தான் பண்ணிருக்காங்க.
அப்போவா?
ஆமா, வாழை இலையில தான் பண்ணிருக்காங்க.
ஆஹா. ஆ. இப்போ இது கூட வந்து வாழை அழகாக ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி ஊற்றலாம்.
ம்,
ரவுண்ட் ரவுண்டாக வைக்கணும்.
புரியுது.
இல்லையா மந்தார இது இருக்குதுல்ல, பிரசாதம் கொடுக்குறாங்களே கோயிலெல்லாம், அதுலேயும் ஊற்றலாம்.
ஆமா, தொன்னை இருக்கு.
ஆ மந்தார ஒரு மாதிரி இப்படி இருக்கும்ல, அதை வச்சு அது தொன்னையா தொன்னையா ஆ அதை வச்சு கூட ஊற்றலாம்.
ஆமா ஆமா, தொன்னை. ஆமா.
ஆனால் அதுல நெய் தடவ முடியாது, இதில் தடவலாம். ஆனால் இதுக்குன்னு அப்போல்லாம் இந்த கிளாஸ் இட்லி கிளாஸ் இட்லி வச்சுப்பாங்க. இவ்வளோ பெருசாக இருக்கும்.
ம் ம்.
ஒரு ஒரு கிளாஸ் அலுமினியத்தில் அதில் தான் ஊற்றுவாங்க.
காஞ்சிபுரத்து இட்லி.
ஆ சரி, இது ஒரு பத்து நிமிஷம் ஆகட்டும்.
இட்லி வெந்துடுத்து. அதான் நான் திருவண்ணாமலையோட உச்சியில இருக்கிற மாதிரி எல்லாமே கூறு கூறா இருக்கு.
அது சாஃப்ட்னஸ் பார், சாஃப்டா இருக்கா?
ஆமா, சாப்பிட்டா இருக்காது.
இது பார், இதுதா
ஆமா,
இப்போ இட்லி
திருவண்ணாமலை உச்சினா அப்போ வெள்ளை பெருக்கி எடுக்குமா இட்லிக்குள்ள?
இப்ப நம்ம சாப்பிட்ட உடனே அவன் உள்ள
இதுக்குள்ள
வயித்துக்குள்ளையா பயங்கரமா வந்து அது பேர் என்ன சொல்லுவாங்க, மண் சரிவு.
வெள்ளை பெருக்கு எடுக்கும்.
மண் சரிவு சாப்பிட்ட உடனே ஆகும். அந்த தேங்காய் துண்டுகள்லாம் பார்க்க நல்லா இருக்குதுல.
இதுக்கே நல்லா இருக்குங்க. சாப்பிட்டா அப்படி இருக்கும், இன்னும் நல்லா இருக்கும்.
ம்,
கடலை எண்ணெயை ஊற்றிக்குவோம்.
நல்லெண்ணெயோட மனமே வேற மாதிரி இருக்கு.
ஆமாம், இட்லி அந்த மிளகா பொடிக்கு நல்லாயிருக்கும் நல்லெண்ணெய்.
நல்லெண்ணெய்
இந்த மிளகா, தேங்காய், சீரகம் சாப்பிடும் அருமை.
இதோடலாம் சாப்பிட அருமையா இருக்கும்.
இது எங்கன்னா நம்ம வெளியே கொஞ்சம் தொலைவு போகிறோம்னு வச்சியே, இதை மாதிரி செஞ்சு இந்த மிளகா பொடியே போதும்.
ம்.
ஆனால் இதுக்கு இன்னும் அந்த புதினா நல்லாயிருக்கும். புதினா சட்னி சூப்பராக இருக்கும் அது.
ஆஹா,
ம் அது ஒரு தடவை எடுத்துகிட்டு போகலாம். நைட்டு வரணும் நல்லா, நைட்டு இல்லைனா கூட நல்லாயிருக்கும். நல்லா கொஞ்சம் நல்லா சாப்பிட்டா அதே மாதிரி இருக்கணும். சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். நல்லா போட்டு கழுவி சரி, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
நாங்கள் அப்போத்தையே உங்களுக்கு தான் இப்போ புதுசு. எங்கள் ஜென்ரேஷனுக்கெல்லாம் நாங்கள் அதெல்லாம் சாப்பிட்டு இதுவாகிட்டோம். டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கா?
என்ன ஒன்று அப்போ வந்து அது வந்து வெள்ளை இட்லியை பண்ணுவோம். இது வந்து சிவப்பு அரிசியில் போடுறதால இது ஒரு டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
அதை விட நல்லா இருக்குங்களா?
நல்லாயிருக்கு.
ஆஹ் இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம் இல்ல, ஆரோக்கியமும் நல்லா இருக்கும், இன்னொன்னு இட்லியோட டேஸ்ட்டும் நல்லா இருக்கு.
ஆமாம், நல்லாயிருக்கும்.
இந்த மாதிரி எல்லாம் பாரம்பரியமாக சாப்பிட்டு வந்தால் நல்லாயிருக்கும் உடம்புக்கு எல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும்.
அது சும்மா கூட சாப்பிடலாம், அதுக்குதான் இப்போ எதுவுமே தேவையில்லை.
சின்ன பசங்கள்லேருந்து வயசானவங்க வரலும் எல்லாருக்கும் உடம்புக்கும் நல்லது, சாப்பிட்றதுக்கும் ரொம்ப இது. ரெண்டு இட்லி இருந்தாக்கும் மூணு இட்லி சாப்பிடுவாங்க, இல்லை அஞ்சு இட்லி கூட சாப்பிடுவாங்க. அந்த அளவு டேஸ்ட்டு.
என்ன கேமராமேன், என்ன இட்லி பொடியில ஏதோ தூர் வர்றீங்க?
நான் ஏதோ உள்ள இருந்து இட்லி பொடியெல்லாம் இருக்குமான்னு பார்த்தேன்.
ஆஹ்
இட்லிலாம் பருப்புலாம் வச்சிருக்கீங்க, அது மாதிரி பொடிக்குள்ள ஏதாவது இருக்கான்னு பார்த்தேன்.
ம் அது செய்யறதே பருப்புல தானடா. டேய், என்னவா பண்ணலாம்? என்ன
மதியணும்
ஒதுக்கணும்.
நல்லா மேலே டவுல் போட்டு சந்த மூத்திர சந்துன்னு சொல்லுவாங்க பார்த்தியா, அந்த சந்து
ஆமா ஆமா ஆமா, யார் அடிச்சாங்கன்னு தெரியக்கூடாது.
யார் வச்சாலும் தெரியக்கூடாது.
இப்ப நீயே சொல்லிட்டியே.
ஆ இல்லை அது சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன். ம் எப்போ பார்த்தாலும் எதனா ஒன்று சொல்லிட்டு இருக்கலாம்.
ம்
எத்தனை வருஷம் பாரம்பரியம்?
ஆறுநூறு வருஷம்.
அறுநூறு வருஷம்.
அதுல என்ன ஒரு விஷயம்னா, எனக்கு தெரிஞ்ச அந்த காலத்துல இந்த மாதிரி எல்லாம் செஞ்சிருப்பாங்களோன்னு தோணுது.
ம்
ஏன்னா அப்பெல்லாம் வந்து பாலிஷ் பண்றதுக்கான வாய்ப்பு எல்லாம் இல்லை.
ம்
அப்போ ஒண்ணு பழுப்பு நிறத்த அரிசி யூஸ் பண்ணியிருந்திருப்பாங்க.
ம்
அப்படி இல்லைன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி ஆரோக்கியமான என்ன சொல்றது ஆர்கானிக் ரைஸ்ன்னு சொல்றோம்ல, இந்த மாதிரி அரிசிகளை யூஸ் பண்ணியிருப்பாங்க.
ம் ஆ
கண்டிப்பா சிகப்பரிசியா இருக்க வாய்ப்பு இருக்கு.
ஓ
ஏன்னா இதெல்லாம் அப்ப நிறைய இருந்திருக்கும்ல, சிறுதானியம் இதெல்லாம் நிறைய இருந்திருக்கும்.
ஆ
ஸோ அதோட ஒரிஜினல் ஃபார்முலாவா கூட இது இருக்கலாம்.
அடுத்த வாட்டி போட்டு முடிஞ்சா மாப்பிள்ளை பொண்ணு சம்பாளை செய்யுங்க.
டேய்
மணப்பெண் சம்பா.
ம்.
கேமராமேனை மாற்றணும்
கேமராவை ஆஃப் பண்ணிட்டு மாத்து மாத்து மாத்தலாம்.
மறக்காம. இது நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்க. இது இவ்வளோ நாள் வெள்ளைய வெள்ளை அரிசி தான் செஞ்சுருக்கிறோம். குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். இது சும்மா சட்னிலாம் கூட சும்மாவே சாப்பிடலாம். இந்த கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்புலாம் இருக்குல்ல, இதை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்க.
ஆக்சுவலி.
அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.